அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குழந்தை வளர்ப்பு தொடர் காணொலியில் பாகம் ஏழு, பெண் குழந்தைகள் இறைவனின் அருட்கொடைகள் என்ற இந்த காணொலியில் மேலும் சில விளக்கங்களை தெளிவாக பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொளி பதிவு செய்யப்படுகிறது. அன்புக்குரிய பெற்றோர்களே, உலகத்தில் வாழ்கின்ற மனிதன் இறைவனுடைய மிக அற்புதமான படைப்பில் ஆணும் பெண்ணுமாக படைத்து ஒருவரை ஒருவர் கவரும் விதமாக அமைத்து கொடுத்து இருவரும் இல்லறம் என்ற குடும்ப அமைப்பில் இணைந்து அதன் மூலமாக சந்ததிகள் பெருக வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அற்புதமான ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பில் ஒவ்வொருவருக்கும் பொறுப்புகளை இறைவன் வழங்கியிருக்கிறான். அந்த அடிப்படையில் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களுடைய கையில்தான் பிள்ளைகளுடைய எதிர்காலமும் வளர்ச்சியும் அடங்கியிருக்கிறது என்பதை பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. மிகவும் அலட்சியமாக இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்காகத்தான் இந்த காணொலி. மாணவர்கள், இளைஞர்கள், குழந்தைகள் சீரழிந்து சின்னாபின்னமாக ஆகிவிடாமல் ஒழுக்கமான முறையில் வாழ வேண்டும் என்றால் அது ஒவ்வொரு பெற்றோரின் கையில்தான் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு பெற்றோர்களும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பெற்றோரும் தங்களின் பிள்ளைகளை பேணி பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைய நவீன காலத்தில் பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தவர்கள் மிகுந்த கவனத்தோடும் மிகுந்த எச்சரிக்கையோடும் தங்களின் பிள்ளைகளை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கிறது. சைத்தானின் மாய வலைகள் மிதமிஞ்சி நிற்கின்றன. நம்முடைய சமுதாய மக்கள் அந்த மனிதர்களின் எதிரியான சைத்தானுடைய மாய வலையில சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை முதலில் கவனத்தில் கொண்டு நாம் சிந்திக்க வேண்டும். முன்னொரு காலம் இருந்தது.
பெண்கள் மிகவும் கண்ணியமாகவும் மிகவும் ஒழுக்கமாகவும் வெட்க உணர்வோடும் வாழ்ந்து வந்த காலம் அது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சில நல்ல பெண்களை தவிர பெரும்பாலான பெண்கள் பெருமைக்காகவும் புகழுக்காகவும் பகட்டுக்காகவும் ஆபாச உணர்வுகளை தூண்டுவதற்காகவும் தங்கள் வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள். பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின் பார்வையில் மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவர்கள். இஸ்லாத்தின் பார்வையில் பெண் மக்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் மிகவும் பாக்கியம் பெற்றவர்கள். பெண் குழந்தைகள் இறைவனின் அருட்கொடைகள், பரக்கத்து, ரஹமத்து, நற்செய்தி. தங்களுக்கு ஏற்படுகின்ற சிரமங்களை, கஷ்டங்களை சகித்து கொண்டு ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக நாம் நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகளை வளர்க்கப்பட்டால் நாம் அடைகின்ற நன்மைகள் ஏராளம், மிக ஏராளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் பெண் குழந்தைகளில் ஒன்றின் மூலம் சோதிக்கப்பட்ட போதும் அவர்களுக்கு நன்மை புரிபவரோ அவருக்கு அக்குழந்தைகள் நரகத்திலிருந்து காக்கும் திரையாக இருப்பார்கள் என்கிறார்கள். இது அந்த ஹதீஸுடைய சுருக்கம் தான். இதை நீங்கள் முஸ்லீம் என்ற நூலில் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பார்க்கலாம். நீண்ட ஹதீஸ். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் இரண்டு பெண் குழந்தைகளை அவர்கள் இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்கள் பருவ வயது அடையும் வரை பொறுப்பேற்று கண்ணும் கருத்துமாக வளர்க்கிறார்களோ அவரும் நானும் மறுமை நாளில் இப்படி வருவோம் என்று கூறிவிட்டு தம் விரல்களை இணைத்து காட்டினார்கள் என்ற இந்த செய்தி முஸ்லீம் என்ற நூலில் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். ஆக பெண் குழந்தைகள் மூலமாக பல்வேறு சோதனைகள், கஷ்டங்கள், சிரமங்கள் ஏற்பட்டாலும் அந்த சோதனைகளை எல்லாம் சகித்து கொண்டு இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் நல் ஒழுக்கத்தோடு நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்த்தெடுத்தால் அந்த குழந்தைகள் தங்களை பெற்றெடுத்த பெற்றோரை நரகிலிருந்து காப்பாற்றும் திரையாக இருப்பார்கள். இன்றைய காலத்தில் பெண் குழந்தைகள் நரக நெருப்பில் விழுகின்ற காரியங்களை சர்வசாதாரணமாக கொஞ்சம் கூட பயமின்றி கூச்சமின்றி செய்து வருகிறார்கள். பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் ஆண் பெண் இருவரும் சேர்ந்து படிக்கின்ற கல்வி நிலையங்களிலும் அலுவலகங்களிலும் அலுவலகங்களிலும் ஒரு சிலர் சீரழிந்த சின்னாபின்னமாகி ஒரு சிலர் சீரழிந்து சின்னாபின்னமாகி தங்கள் வாழ்க்கையை குழி தோண்டி புதைப்பதை புதைத்து கொண்டு இருப்பதை அன்றாடம் பார்த்து வருகிறோம். பெற்றோர்களின் அலட்சியத்தின் காரணத்தினால் நம்முடைய பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள் என்று நம்பி அவர்களை கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருந்ததன் காரணத்தினால்தான் இவர்கள் தாங்களும் கெட்டு பெற்றோருக்கும் தங்களுடைய பெற்றோருக்கும் அவப்பெயரை வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய பெற்றோர்களே, தெளிவாக சிந்தித்து பாருங்கள். எல்லா குழந்தைகளும் நல்லவர்களாகத்தான் வாழ்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் காலச்சூழல், நாம் வாழ்கின்ற இந்த காலச்சூழல் அவர்களை கெட்டவர்களாக மாற்றிவிடுகிறது. இன்ஷா அல்லாஹ் இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகளை மிக மிக கவனத்துடனும் கூரிய பார்வையுடனும் கவனித்து வந்தால் அந்நிய ஆண்களோடு தொடர்பு வைப்பது, அந்நிய ஆண்களை காதலிப்பது, செல்போன்களில் ஆபாச பேச்சுகளின் மூலமாக பேசுவது, வீட்டை விட்டே பிற மதத்தவர்களோட ஓடி போவது போன்ற பல்வேறு கேடுகெட்ட காரியங்களுக்கு மரண அடி கொடுத்து விடலாம். பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளை சீரழிவை தடுத்து, பெற்றோர்களே உங்களுடைய பிள்ளைகளின் சீரழிவை தடுத்து நிறுத்துவது உங்களுடைய கரங்களில்தான், உங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதை யாரும் மறந்து விட வேண்டாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க விஷயங்களை அதிகம் கற்றுக் கொடுத்து அவர்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுங்கள். அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்னதுதான் மார்க்கம். திருமறை குர்ஆனிலே சொல்லப்பட்டிருப்பதும் நபிவழிகளில் ஆதாரபூர்வமான செய்திகளும் தான் மார்க்கம். அவைகளின் அடிப்படைகளை சின்ன குழந்தையிலிருந்தே சொல்லிக் கொடுங்கள். அப்படி அவர்களுக்கு சரியான முறையில் சரியான மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டுமேயானால் தாயும் தந்தையும் இந்த மார்க்கத்தை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். அதிலேயே ஏராளமான இஸ்லாமிய பெற்றோர்கள் ஜீரோவாக இருக்கிறார்கள். மிக உயர்ந்த கல்வியெல்லாம் கற்றிருப்பாங்க, ஆனால் மார்க்கத்தில் ஜீரோ. இதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவாக எச்சரிக்கையோடு கூறுகிறான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரகை விட்டு பாதுகாத்து கொள்ளுங்கள்.
அதன் எரிபொருள் என்ன தெரியுமா? மனிதரும் கற்களும் தான். அதன் மேல் கடுமையும் கொடூரமும் கொண்ட வானவர்கள் இருக்கிறார்கள். தமக்கு அல்லாஹ் ஏவியதில் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டதை அவர்கள் செய்வார்கள் என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு சைத்தான் வாக்களிக்கிறான். எந்த தீய காரியங்களை செஞ்சாலும் சரி, அது யாருடைய வாக்கு? சைத்தானுடைய வாக்கு. எப்படி வாக்களிக்கிறான்? ஆசை வார்த்தை கூறுகிறான். எதன் மேல் அவர்கள் ஈர்க்கப்படுகிறார்களோ அப்படிப்பட்ட ஆசை வார்த்தை கூறுகிறான். சைத்தான் அவர்களுக்கு ஏமாற்றத்தையே வாக்களிக்கிறான். அதில் அவர்கள் ஏமாற்றத்தை தான் அடைவார்கள் என்று நாலாவது அத்தியாயம் நூற்றி இருபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆகவே பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகள் சைத்தானின் வலையில், அந்த மாய வலையில் வீழ்ந்து விடாமல் பாதுகாப்பதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. எனவே சீ சீரழிவை நோக்கியும் வாழ்விலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இன்றைய தலைமுறையின் மிகப்பெரிய பணி கல்வியிலும் ஒழுக்கத்திலும் இஸ்லாத்தின் போதனையிலும் வலிமை பெற்று ஆக வேண்டும். முஸ்லீம் இளைஞர்கள் குர்ஆனை வழிகாட்டியாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை தங்களுடைய வாழ்வியலாகவும் கொண்டு வாழ வேண்டும். சமுதாயத்தை மாற்ற விரும்புபவர் முதலில் தன்னையும் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். தற்போதைய காலகட்டத்தில் மார்க்க அறிவிற்கும் உலக அறிவிற்கும் நம் மக்களிடத்தில் பஞ்சமில்லை. மாறாக ஒழுக்கத்தை பேணுவதிலும் கடமையை தவறாமல் செய்வதிலுமே அலட்சியம் காட்டப்படுகிறார்கள். அவர்களிடம் அலட்சியம் மேலோங்கி காணப்படுகிறது. எத்தனை ஹதீசுகள் தெரியும், எத்தனை கேள்விகளுக்கு பதில் தெரியும் என்று மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை யாரை பற்றி யாரையும் பார்த்து கேட்க மாட்டான். எவ்வளவு நற்காரியங்களை செய்தாய், எவ்வாறு மனிதர்களிடத்தில் நடந்து கொண்டாய் என்று இறைவன் நம்மை நோக்கி கேள்வி கேட்பான். எனவே எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். நன்மையானவர்களுக்கே, நன்மை செய்தவர்களுக்கே அது பயனளிக்கும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஆக்கி அருள் புரிய இறைவனிடம் பிரார்த்தனை செய்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். தவறாமல் தங்களுடைய பொறுப்பை, பெற்றோர்களுடைய பொறுப்பு பிள்ளைகளுக்கு உள்ளது. தாயும் தகப்பன் ரெண்டு பேரையுமே சாரும். அவர்கள் செய்கின்ற எந்த ஒரு காரியமாக தீய காரியமாக வந்தாலும் அதற்கு பொறுப்பாளியாக பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்றதை ஒவ்வொரு பெற்றோர்களும் உள்வாங்கிக் கொண்டு அதில் உறுதியாக நின்று அந்த பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அவர்கள் சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் தேர்ச்சி அடையும் வரை அவர்கள் உங்கள் கண் பார்வையிலே, உங்களுடைய பாதுகாப்பிலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் அதிக கவனம் செலுத்தி அவர்களை கண்காணித்து உண்மையான இஸ்லாமிய வாழ்க்கை முறையை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அல்லாவிடம் நன்மைகளை பெற முயற்சிப்போம் இன்ஷா அல்லாஹ். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.